Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கி அருகே விளானூர் கிராமத்தில் குடிநீர் சாலை வசதி இல்லாததை கண்டித்து தேர்தல் புறக்கணிப்பு பதாகையால் அப்பகுதியில் பரபரப்பு. ஆவுடையார் கோவில் ஒன்றியத்துக்கு உட்பட்ட விளானூர் கிராமத்தில் போதிய அடிப்படை வசதிகள் இல்லாததால் பலமுறை அதிகாரியிடம் மனுக்கள் வழங்கியும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டு. சாலை வசதி இல்லாமல் குண்டும் குழியுமாக உள்ள சாலை சீரமைக்க கோரியும் குடிநீர் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு மணி நேரம் மட்டுமே வருகிறது. மேலும் தற்போது வெயில் காலம் என்பதால் தண்ணீர் பற்றாக்குறையால் அவதிப்படுவதாக வேதனையுடன் கூறினர். அதேபோல் குறைந்த அளவு மின்சாரம் வருவதால் மின்விசிறி மிகவும் மெதுவாக சுற்றுகிறது, தொலைக்காட்சி பெட்டி ஓடவில்லை எனவும் கூறினர். விளானூர் அண்ணாநகர் பகுதியில் சுமார் நான்கு தலைமுறைகளாக முப்பத்தி ஐந்து குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். பட்டா வழங்க கோரி பல அதிகாரிகளிடம் முறையிட்டும் எந்தவித நடவடிக்கை இல்லாததால் எந்த கட்சிக்கும் வாக்களிப்பது இல்லை என அப்பகுதி மக்கள் கூறியுள்ளனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் வே வேலிமலை வட்டம் ராணுவ கிராமத்தில் அண்ணா நகரில் குடியிருக்கேன். முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் குடியிருக்கேன். எங்களுக்கு பட்டா கிடைக்கல.
அதுக்காக
அதுக்காக கட்டு விட்டு வச்சுருக்கோம். யார் வந்தாலும் ஓட்டு போட மாட்டோம்.
ரைட்டு, யார்கிட்ட மனு கொடு.
ம் எஸ்பியில் வரைக்கும் ம- மனு கொடுத்துருக்கேன். கலெக்டர் வரைக்கும் மனு கொடுத்துருக்கேன். ஜில்லா க இது வரைக்கும் மனு கொடுத்துருக்கேன். பட்டா கிடை- கிடைக்கவே இல்லை. யார் வந்தாலும் ஓட்டு போட மாட்டோம்.
பேர்?
அப்படியே.
Pudukkottai மாவட்டம் ஆவடால் ஒன்றியம் விளானூர் கிராமத்தில் அண்ணா நகருங்கிறதுல குடியிருந்து வர்றோம். ஒரு நெருக்கி ஒரு அறுபது எழுபது வருஷமாக குடியிருந்து வர்றோம். ஆமாம், இதுக்கு வந்து பட்டா கேட்குறது, பட்டா கேட்டு வந்து கிட்டத்தட்ட நெருக்கி ஒரு எல்லா யார் யார்கிட்ட கொடுக்க முடியுமோ அவ்வளோதுக்கு நாங்கள் மனு கொடுத்துட்டோம்.
வந்ததால்
எம்எல்ஏ வந்தார்.
ஆ
எம்எல்ஏ கிட்டே நேரடியாக கூப்பிட்டு ப ம- மனுநீதி முகாமில் கொடுத்தோம். திரும்ப வந்து இங்கே வந்து ஸ்பாட்டு அதை வந்து பார்த்து வெரிஃபிகேஷன் பண்ணி தாசில்தார்கிட்ட வந்து கூப்பிட்டு சொல்லி இதை வெரிஃபிகேஷன் பண்ணி ஏதாவது பண்ண முடியுமான்னு பாருங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ
இருந்தாலும் வந்து இந்த அரசு வந்து செவி சாய்க்கலை, எங்களுக்கு வந்து செய்யலை. ஆனால் தாழ்த்தப்பட்ட குடும்பங்கிறங்க இருக்குங்கிறதுக்காக இவ வந்து செவி சாய்க்கலை, இதை வாங்கி கொடுக்க முடியாதுன்னு பண்ணுறாங்களா, இல்லை எங்களுக்கு இந்த இடத்துல இன்னமும் கொத்தடிமையை வைக்கணுங்கிறதுக்காக பண்ணுறாங்களா என்னங்கிறது அதனுடைய உள்நோக்கம் என்னங்கிறது எங்களுக்கு தெரியலை.
ஆமாம், ம்
மொத்தம் இது வந்து நாங்கள் வந்து தேர்தலை புறக்கணிக்கிறதுக்கு முடிவாயிட்டோம். தேர்தலை புறக்கணிக்கிறோம். எந்த கட்சிக்கும் நாங்கள் எந்த கட்சியுமே வந்து எங்களுக்கு உதவி செய்யலை. ஆனால் எந்த கட்சிக்கும் நாங்கள் ஓட்டு போடுவதாகவும் இல்லை. அதனால் இந்த இதை வந்து இந்த இடத்த வந்து மறு பரிசீலனை செய்து இருக்கக்கூடிய அதிகாரிகளை வந்து பரிசீலனை செய்து இருக்கப்பட்ட மக்களுக்கு வந்து பட்டா கொடுக்குற மாதிரி கே கே- கேட்டு தான் நாங்கள் வந்து இந்த தேர்தல் புறக்கணிப்பு செய்கிறோம்.
பட்டா கொடுங்க.
என் பேர் முருகானந்தம்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார்கோவில் தாலுக்கா விளானூர் கிராமம். எங்களுக்கு தண்ணி வசதியே இல்லை. தண்ணி வசதி இல்லை. ஒரு மணி நேரம் தான் தண்ணி வருது. அது வந்து குளிக்க முடியலை எங்களால். புள்ளிகளை குளியாட்டி பள்ளிக்கூடத்துக்கு போக சொல்ல முடியலை, துணிமணி துவைக்க முடியலை. ரொம்ப தண்ணி கஷ்டமாக இருக்குது. குடி தண்ணி ரொம்ப கஷ்டப்படுறோம். நாங்கள் டெய்லி ரெண்டு குடம் அஞ்சு குடம் வாங்கினா கூட நாங்கள் நாலு பேர் ஒரு குடும்பத்தில் இருக்கிறதுனால பத்துது இல்லை. எங்களுக்கு நல்ல தண்ணியை எங்களுக்கு தண்ணி வந்து காவேரி தண்ணி விடுற மாதிரி எங்களுக்கு பரிசீலனை பண்ண சொல்லுங்கள். எங்களுக்கு ஐயா கிட்ட சொல்கிறோம், கலைஞர் ஐயா மாயன்கிட்ட, அவர் தான் எங்களுக்கு பண்ணணும். நாங்கள்னால எங்களுக்கு தண்ணி வசதியை எங்களுக்கு கொடுக்க சொல்லுங்கள். அது அது என் பேர் பஞ்சவர்ணம்.
உங்கள் பேர்?
அது.
புது புதுக்கோட்டை மாவட்டம் ஆவடார் தாலுக்கா, பேர் கஸ்தூரி. இங்கே ரோ ரோடு போட்டு பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்கும். அது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் எங்கேயும் ஒரு சலுகை இல்லை எங்களுக்கு. கரண்ட்டும் சலுகையும் இல்லை. ஏன்னா இப்போ ஸ்கூல் பிள்ளைங்க நிம்மதியாக வீட்டில் இருக்கவும் முடியுதில்ல. திடீர்னு ஒரு காய்ச்சல் கீச்சல் வந்தாலும் அதுகளுக்கு டேப்லெட் கொடுத்து பண்ணு செய்ய ஒரு காத்தோட்டமாக இருக்கிறதுக்கு வசதியும் இல்லை, எந்த ஒரு இதுவும் இல்லை. அதனால தான் நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறோம்.
உங்கள் பேர்?
கஸ்தூரி.